என்னம்மா ஸ்வீட்டு பெருமாளுக்கு?
பெருமாளுக்கு இன்றைக்கி என்ன ஸ்வீட் தெரியுமா?
ம்.
இது வந்து அன்னவரம் சத்யநாராயண கோயிலில் வந்து கொடுப்பாங்களாம். ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் இது.
ம்.
கோதுமை ரவா கேசரின்னு சொல்லலுது. உரிய பூஜைக்கு உரிய பிரசாதமாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கப்பு 25 ml எடுத்து நல்லா இது மாதிரி வறுத்துருங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நீங்கள் வேணால் நெய் விட்டு கூட வறுத்துக்கலாம். நான் வேக வைக்கும்போது கொஞ்சமாக நெய் விட்டு வேக வச்சுக்குவேன். அதனால் இப்போ சாதாரணமாக வறுத்துட்ருக்கேன் நான். இது மாதிரி நல்லா வறுப்பட்டு 1 2 கரெக்டாக ஒரு 3 கப்பு தண்ணி எடுத்து இதை வச்சு சுட வச்சுருங்க. இதை சுட்டுட்டு இருக்கட்டும். இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். அதான் இது வந்து வறுக்கும்போது நல்ல ஒரு மணம் வருங்க. அந்த மாதிரி வறுக்கணும். இது கலரும் மாறிடும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரணும். இதை வந்து நம்ம சுட வச்சுருக்கோம்ல தண்ணி, அதில் கொட்டி விட்டுருவோம். கொட்டி விட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு பார்த்தா சூப்பராக வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. குழ குழன்னு எப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போது இந்த பக்கம் இதை வந்து நம்ம இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இப்போ அந்த நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பால் அரை கப்பு சர்க்கரை, அரை கப்பு நாட்டு சர்க்கரை இப்படி போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க.
ஊற்றி பொடிச்சு வச்சுருக்க முந்திரி பருப்பு, பாதாம் இதெல்லாம் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வறுத்துட்டு அப்புறம் திராட்சை. ஆமாம், இதெல்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம்லாம் இல்லைன்னா தேவையில்லை, ஆனால் சேர்த்துக்கலாம் இதில் வேணாம். போட்டு இதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் ஏலக்காய் தூள், பொடி பண்ண ஏலக்காய் தூள் போட்டுட்டு நல்லா கலரி விட்டு இப்போ வந்து ஒரே ஒரு
நேச்சுரல் எசன்ஸ் தானே,
ஆமாம் பச்சை கற்பூரம்.
நல்லா இருக்கும்ல போட்டால் டேஸ்ட்டு.
ஆமாம், டேஸ்ட்டு நல்லா வாசனையாக இருக்கும். பெருமாளுக்கு வந்து எந்த பிரசாதமாக இருந்தாலும் பச்சை கற்பூரம் சேர்த்து செய்கிறது ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லா சாமிக்குமே சேர்த்து செய்யலாம், இருந்தாலும் பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்கா? இப்போ வந்து நம்ம வீட்டு பெருமாளுக்கு இது வச்சிடலாம்.
நல்லா ஒட்டாமல் வருதுல்ல?
ஆமாம், இது விட்டாது, ஏன்னா நம்ம வேக வச்சுருக்கோம். அப்புறம் வந்து நெய் நிறையா விட்டுருக்கோம்ல, அதனால் ஒட்டாது. கொஞ்சம் துளசி வச்சுட்டு.